நான் பேசுவதை நேர நேரில் ஒளிபரப்பது கிடையாது நான் பேச மட்டும் கட் பண்ணிட்டாங்க அதுக்கு பிறகு சட்டமன்றம் முடிந்த பிறகு சில எல்லாம் எடிட் பண்ணி அதை வந்து கொடுப்பாங்க அதுவும் நேற்று கொடுக்க மறுத்துட்டாங்க இதுதான் இந்த அரசு இன்னொன்று அதோட இன்றைய தினம் நேற்றைக்கும் இன்றைக்கும் மாற்றுத்திறனாளிகள் அவருடைய ஒன்பது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் வெப்பேரி காவல் ஆணையர் அலுவலகத்துக்கு அருகில் போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க நேற்றைய தினம் அந்த பார்வையற்றவர்கள் மாற்றுத்திறனாளிகளை கைது செய்து விடுதலை செய்தார்கள் இன்றைய தினமும் அவர்கள் போராட்டம் நடத்தினார்கள் அவர்கள் போராட்டம் நடத்தியவர்களை கைது செய்கிறார்கள் அதை பற்றியும் முதலமைச்சருடைய வந்தேன் அவர்கள் கேட்பதெல்லாம் இன்றைக்கு பார்வையற்றோர் பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு ஒரு சதவீதம் வழங்க என்று அரசாணையிலே குறிக்கிறது அதில் தான் அவர்கள் கேட்கிறார் அதில் அரசு பள்ளி அரசு கல்லூரியில் மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக இருக்கின்றது அதில் இந்த பார்வையற்றவர்களுக்கு பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு எங்களுக்கு அந்த பணி நியமனம் கிடைப்பதற்கு இந்த அரசு வழிவகையை செய்ய வேண்டும் என்று போராட்டப்படுத்தார் என்று நான் முதலமைச்சரை கேட்டேன் அமைச்சர்கள் எழுந்து இதற்கு பதில் சொல்லாமல் ஏதோ பதிலை சொல்லி அதையும் கைவிட்டு இதெல்லாம் விமர்சனம் நேரம் போதாது ஏன்னா இருபது நிமிஷம் எப்படி வந்து இத்தனை இத்தனையும் இரண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற பொதுத்தேர்வின் போது திராவிட முன்னேற்றக் கழகம் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பின்படி தான் இதை பேசிட்டு இருக்கிறேன் இந்த இந்த ஆட்சி அமைந்த பிறகு என்ன திட்டங்களை ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி பொழுது மக்களை கடனாளி ஆக்கி விட்டார்கள் என்று குறிப்பிட்டார் ஏன் முதலமைச்சர் குறிப்பிட்டாங்க அமைச்சர்லாம் குறிப்பிட்டாங்க இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த முப்பத்தி மூணு மாத காலத்தில்

அப்படி தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறாங்க அதை விட உயர்த்தி வளங்கன்னு சொன்னாங்க நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை இப்போ ரத்து பண்ணிட்டாங்க அம்மா மினிக்கல் ரத்து பண்ணிக்கிட்டாங்க அதோட ரெண்டாயிரத்தி பதினாறுல விவசாயிகள் கடன் தள்ளுபடி சொன்னாங்க அம்மா தள்ளுபடி செஞ்சாங்க அதே மாதிரி நிறைய கல்லூரிகளை திறந்தோம் நிறைய பாலங்களை கட்டி கொடுத்தோம் இந்தியாவிலேயே தார் சாலை அதிக நீளம் உள்ள மாநிலம் என்ற பெருமையை பெறுகின்ற அளவிற்கு அதிகமான தார் சாலை அமைத்து கொடுத்தோம் அடிப்படை வசதி நேர தடுப்பணைகளை கட்டணும் நஞ்சை புகழ தடுப்பணை ஆனூர் குமாரமத்தூர் தடுப்பணை அத்திக்கடை அவனாசி திட்டம் நூறு ஏரி வறண்ட ஏரிகளுக்கு நூறு நீர் நிரப்புகின்ற திட்டம் சேலம் மாவட்டத்தில் குடிமராமல் திட்டத்தில் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பது கோடி இப்படி பல திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிக்கிறோம் ஒரு திட்டமாவது இந்த ஆட்சி வந்து நிறைவேற்றிருக்காங்களா ஒரு பெரிய திட்டமாக நிறைவேற்றிருக்காங்களா அது மட்டும் இல்ல மெட்ரோ ரயில் திட்டம் சுமார் அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு நான்குட அம்மாவோட இருக்கட்டும் அம்மா அரசு இருக்கின்ற முதலமைச்சர் இருக்கட்டும் மத்திய உள்துறை அமைச்சர் அழைத்து வந்து அடிக்கல் நாட்டணும் இதுவரைக்கும் இந்தியாவிலேயே ஒரே காலகட்டத்தில் ஒரு திட்டத்துக்கு அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு அடிக்கல் நாட்டை சரித்திரம் கிடையாது அந்த வரலாற்றையும் அதிமுக தான் படைச்சது பணி என்னன்னு கேட்டேன் நேற்று தினம் பேசுகின்ற பொழுது மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் ரெண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன ஆரம்பிக்கப்பட்ட பொழுது ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட போது திராவிட முன்னேற்ற ஆட்சி வந்திருக்குது அந்த ஆட்சிக்கு வந்த பிறகு என்னென்ன எவ்வளவு தூரம் இன்னைக்கு மெட்ரோ ரயில் பாதை அமைச்சிருக்கிறீங்க அதற்கு செலவழித்த தொகை எவ்வளவு மத்திய அரசு எவ்வளவு தொகை வந்தது என்ற விவரங்கள்லாம் பதிவு தெரிவிக்கலாம் அதுதான் விளக்கம் கேட்கறேன் விளக்கம் சொன்னா தானே ஆகும் எழுபது சதவீதம் மாநில அரசு கடனா பெறும் மீதி முப்பது சதவீதம் மாநில அரசு மத்திய அரசு பகிர்ந்த அடிப்படையில் கொடுப்பாங்க அந்த விளக்கத்தை கொடுக்கலையே

அதை நடைமுறைப்படுத்த காலதாமதம் ஆச்சு மத்திய அரசாங்கம் கூட்டணியில் இருந்தாலும் எங்களுடைய நாடாளுமன்ற முப்பத்தி பேர் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு நாட்கள் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நாடாளுமன்றத்தை ஒத்தி வைத்த வரலாறு படைத்த கட்சி அண்ணா திமுக கட்சி நீங்க ஏதாவது ஒன்றதா செஞ்சீங்களா உங்களுக்கு நிதி வழியில் உடனே எங்க கேட்கணும் கேட்கற இடத்துல கேட்டதாங்க நிதி வரும் எங்கிட்டயே நாடாளுமன்ற இல்லையே ஒருத்தர் திருந்தர் அவரும் போயிட்டாங்க கேட்க வேண்டிய இடத்துல கேட்டால் தானே நிதி கிடைக்கும் உங்களுக்கு எத்தனை இருக்காங்க கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது முப்பத்தி எட்டு பேர் இருக்கிறாங்க பாண்டிச்சேரி நீங்க நாடாளுமன்றத்தில் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்தியா கூட்டணி வேற வச்சுட்டீங்க கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை கொடுங்க அப்படின்னு கேட்கலாம் ஏன் கேட்க மறுக்கிறீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்க எப்படி போராடணும் போராடும் விடிய காலம் பிறந்தது அதே போல நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நமக்கு கிடைக்க வேண்டிய மத்திய அரசு நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி பெறுவதற்கு நாடாளுமன்றத்தில் நீங்க என்ன குரல் கொடுத்தீங்க எத்தனை பேர் நாடாளுமன்றம் தள்ளி வச்சுக்க எதுவுமே செய்யலயே அப்புறம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் நேற்று தினம் இன்னைக்கு காலையில் ஒரு பத்திரிகையில் பார்த்தோம் திமுகவும் அண்ணா திமுகவும் ஒன்னாச்சு அப்படி தலைமுறையில் ஒரு பத்திரிக்கை போட்டு அப்படி தோல் மேல கையில் போட்டு போற மாதிரி ஏங்க உங்களுக்கு பத்திரிக்கை விக்கிறதுக்கு நாங்க தான் கிடைச்சுமா நல்லா சிந்திச்சு பாருங்க சய செய்து அல் குருது பத்திரிக்க தர்ம நிதியாக பத்திரிகை வெளியிட வேணும் ஒன்மனச்சம்பல் தலைவர் எம்ஜிஆர் அந்த கட்சியை துவக்கறதே திமுக ஒரு தீய சக்தி அந்த கட்சியை துவக்கியிருக்கிறோம் அதிலிருந்து எங்களுக்கு எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான் மற்ற எந்த கட்சியும் கிடையாது அந்த அடிப்படையில் நாங்களும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் வேண்டுமென்றே திட்டமிட்டு எங்களை கொச்சப்படுத்தி தரம் தாழ்த்தி பத்திரிகைகளில் விட்டு நிறுத்திக் கொள்ள வேண்டும் உங்களுக்கு திமுக எப்படி முரசலியோ அது மாதிரி பாரதிய ஜனதாவுக்கு தினமலர் ஒரு முரசலி மாதிரி காட்சியளித்தொண்டிருக்கின்றோம்

அதை எங்க ஆளுநர் சொன்னாங்க வரும்போது அது முழு விவரம் கிடைச்ச பிறகு நான் தகவல் சொல்றேன் இங்க இருக்கிற திமுக வாங்கலையா வாங்காத கட்சி அண்ணா திமுக கட்சி ஒண்ணுதான் புரியுதுங்களா ஏதாவது நாங்க சொல்றது நீங்க பாரதிய ஜனதா திமுக வாங்குன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களா பயந்து சொல்ல மாட்டேங்கிறீங்களா அது வாங்கிருக்காங்களா அதெல்லாம் பதில் சொல்லிட்டோம் அப்பதானே வெளியில் வரும் இப்படி தடுத்தா தான் எங்களை கிட்ட கட்சி நடத்துறதுக்கு வாய்ப்பா இருக்கும் ஏன்னா ஏகப்பட்ட பணம் இவங்க கொள்ளையடிக்கிறது மட்டும் இல்லாம இது மாதிரி பத்திரத்தின் மூலம் நிறைய திணி திரட்டி எங்களை கூட கிண்டு கட்சி உடுக்குறாங்க நெசுக்குறாங்க நிச்சயமாக வரோம் ம் அதுவும் சொன்னேன் இந்த ஆட்சி வந்த பிறகு என்ன செஞ்சாங்க ஒண்ணுமே கண்டுக்கல நல்லா சிந்திச்சு பாருங்க காவிரி மேலாண்மையானது காவேரி நீர்முறை பொறுத்து ரெண்டு அமைக்கப்பட்டிருக்கு அதனுடைய பணி செய்யாம அதுக்குன்னு ஒரு வரையறுக்கப்பட்டுக்கின்றது அதனுடைய பணி பணி நீர் முறைப்படுத்த முடியும்னா அங்க எவ்வளவு தண்ணி வருது எவ்வளவு டேம் இருக்குது என்னன்னு பரிந்துரைத்து ஆணையத்துக்கு பரிந்து ஆணையம் வந்து ஒவ்வொரு மாதம் கூடி அதுக்கு சம்பந்தப்பட்ட மாநிலத்தில எவ்வளவு தண்ணின்னு பகிர்ந்து கொடுப்பாங்க அதுதான் அதனுடைய வேலை நாங்க இருக்கும்போது என்னாச்சு இதே மாதிரி கொண்டு வந்தாங்க கலாலகம் கொண்டு வந்தாங்க நாங்க கடுமையை எழுத்தோம் அதை நிராகரிச்சுட்டாங்க அது மட்டும் இல்ல மத்திய நீர் நீர்வள ஆணையம் நினைக்கிறேன் அவர் மீது நான் உச்ச நீதிமன்றம் மான் நஷ்ட விளக்கே போட்டோம் இன்றைக்கு என்ன ஆச்சு இன்றைக்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடலாக்கு சொல்லின்றவர் அந்த ஆணையத்தின் கூட்டத்தில் கலந்துக்கிட்டு அங்க வந்து என்ன பேசுனா எங்களுக்கு தெரியாது பத்திரிகை ஓடத்திலும் பாக்குறதான அமைச்சர் சொல்றதான எங்களுக்கு தெரியும் நாங்க எதிர்கட்சி அதனால அதுல வந்து இன்னைக்கு சென்ட்ரல் கமிஷன் சென்ட்ரல் சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு இன்னைக்கு அதுக்கு வந்து சுபார் செட்டி அனுப்பிச்சிருக்காங்க அப்ப ஏதாவது நடவடிக்கை எடுத்துட்டா என்ன ஆகிறது அதுதான் நான் பேசுறேன் ஏன் இவ்வளவு மெத்தனதாரமா இருக்கிறீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு ஐம்பது ஆண்டு காலம் போராடி உச்ச நல்ல தீர்ப்பு நாங்க பெற்று தந்தத அதை கூட காப்பாற்ற மாட்டேங்கிறீங்க உச்ச நீதிமன்றம் தெளிவா தீர்ப்பு கொடுத்துருக்குது ஆணையத்துக்கு என்ன பவரு இதுக்கு என்ன பவர் மத்திய அரசாங்கம் நினைக்க அந்த அதிகாரத்துக்கு அப்பாற்பட்டு போகின்ற பொழுது நீங்க வந்து ஏன் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறீங்க நிராகரிக்க வேணும்ல அதுதான் நேற்று பேசணும் முக்கியமான பிரச்சனைகள் எதுக்குமே வாய்ப்பு இருக்காது வாய்ப்பு இருந்து பேச தொடங்கியிருக்கிறார் அதை வந்து வரவேற்க பரவாயில்ல இப்ப நான் எதுக்குறேன்னு சொல்லிக்கிட்டாருல இது வரைக்கும் அடிமை கிடுமின் பேசின முதலமைச்சர் கிட்ட அவர் வாயிலிருந்து வந்துட்டு இல்ல பதில் எதுக்குறான்னு வாயில் வந்துட்டு இல்ல ஒத்துக்கிறீங்களா எதுக்குறான்னு சொல்லிட்டாருல நீங்க தான் சொன்னீங்க அதுவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் இருந்தாலும் இல்லாவிட்டால் மக்களுடைய பிரச்சனை தமிழ்நாட்டு மக்களுக்கு சாதகமா இருந்தால் ஆதரிப்போம் பாதகமா இருந்தால் எதிர்ப்போம் அது ஆளுகின்ற போது கூட்டணியா இருந்தாலும் சரி அல்லது கூட்டணி இல்லாமல் வெளியில இருந்தாலும் எங்களுக்கு எஜமானர்கள் தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் தான் எங்களுக்கு வாக்களித்து எங்களுடைய வேட்பாளரை வெற்றி பெற செய்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்புகிறார்கள் இருக்கின்ற மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒழிக்க வேண்டும் அதற்காக தான் கட்சி வச்சு நடத்திட்டு இவர்களைப் போல பதவிக்கு அதிகாரத்துக்கு நாங்கள் எப்பொழுதுமே நாங்கள் வந்து அடிமையாக இருந்தது கிடையாது மக்கள் குறித்து சேவை செய்வதும் எங்களுடைய கட்சியுடைய நோக்கம் அதுதான் எங்களுடைய தலைவர்கள் வகித்து தந்த பாதை அதன் வழியில் தான் நாங்க சென்று கொண்டிருக்கின்றோம் தேர்தலுக்கு நெருங்கிட்டோம் அதிமுக எந்த வகையில மக்களவை தேர்தல எதிர்கொள்ளும் நாங்களும் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம்ல பூத் கமிட்டி அமைச்சிருக்கிறோம் இன்னும் மற்ற வேலையில செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் ஆகவே கூட்டணி என்பது தேர்தல் நெருங்க நெருங்க தான் வரும் தேர்தல் நெருங்குது என்ன தேர்தல் எப்படின்னு தெரியல ஒரு மாசம் ஆகுங்கிறாங்களே அறிவிக்கிறதுக்கு தேர்தல் வருகின்ற பொழுது நிச்சயமாக கூட்டணி ஏற்படும் அப்பொழுது உங்களை அழைத்து நாங்கள் முழுமையாக தெரிவிப்போம் அனைவருக்கும் நன்றி வணக்கம்